அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. என்னை பொறுத்தளவில் ஒரு சின்ன எதிர்ப்போட உள்ள காலங்களில் நீங்கள் அதை பயிரிட்டு அதை முறையாக்கி கொண்டு வர்றீங்கிறப்ப நல்ல விலை கிடைக்குங்க. சரிங்களா? நம்மளுடைய பழைய காலங்களை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம், நவம்பர் மாதம் இதிலெல்லாம் அதிகபட்ச லாபம், அதிகபட்ச விலை கிடச்சிருக்கு. ஏன் இப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் அங்கே மழை இருக்கும், கர்நாடகாலையும் ஆந்திராலையும் மழை இருக்கும். அப்போ அங்கேருந்து வரத்து கம்மியாக இருக்கும். நமக்குமே என்ன பிரச்சனை, இந்த தென்மேற்கு பருவமழையை தாண்டி கஷ்டப்பட்டு போடணும்னு யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. அப்போ விளைச்ச வரத்து குறைவாக இருக்கிறப்ப விலை அதிகமாக இருக்கும். அதை தான் நான் உங்களை இப்போ செய்ய சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்குற இந்த நேரத்தில் கூட நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா 70 65 நாள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா கூட 2 மாதம் அல்லது 2.5 மாத பயிர் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு முறையான லாபம் கிடைக்கும். அதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காய சாகுபடியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணுறது தண்ணீரை தள்ளி தள்ளி தரணும். இதை ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. கோழிக்கால் நோய் வர்றதோ அல்லது முறையான இலை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கோ அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான தண்ணிங்க. ஒரு வெங்காய பயிரை எடுத்து நீங்கள் எடை போட்டு பார்த்தீங்கன்னா 100 கிராம் கூட வராது. அதுக்கு 1/2 லிட்டர் தண்ணி தர்றோம். அதான் தப்பு, புரியுதுங்களா? மூச்சு விட முடியாமல் அந்த பயிர் உணவு தயாரிக்க முடியாமல் அப்படியே கீழே விழுந்துருது. அதால் என்ன வரும்னா பேன் வரும், அதால் பூச்சி வரும், புழு வரும். அதிக ஈரம் கொடுத்தோம்னா தண்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வெங்காய தண்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அது ரெண்டாவது உருண்டையாக இருக்கும். உருண்டையாக இருக்கிறதுக்குள்ளே பூச்சி போயிருச்சு அப்படின்னா நீங்கள் எது கொடுத்தீங்கனாலும் உள்ளே போய் அந்த பூச்சியை கொல்ல முடியாது. ஓகேங்களா? மொதல் பூச்சியே உள்ளே போகக்கூடாதுன்னு என்ன பண்ணணும், தண்ணியை குறைக்கணும். தண்ணியை குறைச்சிங்கனாலே தோல் இந்த பயிரோட கட்டமைப்பு நல்லா திக்காயிடும். திக்கானால் பூச்சி வந்து கடிக்காது. சாஃப்டாக இருக்கப்போ பூச்சி கடிக்கும். இவ்வளோதான் பாயிண்ட்டு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை மட்டும் செய்யுங்க. தண்ணி தள்ளி கொடுங்க, பயிர் செத்து போயிடாது, தள்ளி கொடுங்க. 30வது நாளில் பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஏக்கருக்கு 75 கிலோலேருந்து 100 கிலோ ஜிப்சம் போடுங்க, கண்டிப்பாக போடணும். அடுத்து 40வது நாள், 50வது நாள், 60வது நாள் சாம்பல் சத்துக்காக பொட்டாஷ் பாக்டீரியா, காய் பெருக்கணுங்கிறதுக்காக ரைசோபியம், காய் செவப்பாக வரணும் பாஸ்போ பாக்டீரியா, காய் கடித்தா காரமாக இருக்கணும். அதுதாங்க ரேட்டு. அதை வச்சு தான் ரேட்டு முடிவு எடுப்பாங்க. அதுக்கு தான் இந்த வேம்ங்கிற பொருள் 2 கிலோ.
பொதுவான சத்துக்காக ஹியூமிக் அமிலம், நான் திருப்பி சொல்லவா? ஹியூமிக் அமிலம், வேம் 2 kilo, rhizobium, phospho bacteria, potash bacteria, இதெல்லாம் 200 லிட்டரில் கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்துட்டு தண்ணி பாய்ச்சிட்டு தரையில் ஊற்றி விட்றணும். இதை செஞ்சிங்கனாலே சாயந்தரமாக ஊற்றுறது ரொம்ப நல்லது. எப்பப்போ? 40வது நாள், 50வது நாள், 60வது நாள். பெருவெட்டு காய் கிடைக்கும், முறையாக இருக்கும், கடிச்சா காரமாக இருக்கும், பார்த்தா சிவப்பாக இருக்கும், மொட்டு முட்டையாக முட்டை முட்டையாக இருக்கும். அப்போ விலை கூட கிடைக்கும், ஒரே மாதிரி இருக்கும். ஒரு காய் நட்ட காய் வந்து குறைஞ்சபட்சம் 6 காயாக மாறணும். அதான் அளவு, குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது. எவ்வளோலாம் வந்திருக்கு? 12 காய் 13 காயெல்லாம் வந்திருக்கு. அதனால் நம்ம கொடுக்குற பராமரிப்பு முறை, இந்த பராமரிப்பு முறைக்காக தான் நான் எத்தனையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி மேலே தெளிக்க முடிஞ்ச அளவுக்கு இயற்கை பூச்சி விரட்டி கரைசல்கள் இருந்தால் மேலே தெளிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வெர்டிசீலியம் லக்கானி அது வந்து பூச்சிக்காகவும், பேசிலஸ் துருஞ்சியன்சிஸ் இது வந்து புழுவுக்காகவும் 100 லிட்டருக்கு ஒவ்வொரு லிட்டர் கலந்து தெளிச்சுக்கணுங்க. 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கணும், ஒரு நாள் கழித்து தெளிச்சிடணும். நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக கூட கொடுக்கலாங்க. ஒவ்வொரு 12 நாளைக்கு ஒரு முறை குடித்தாலே எந்த விதமான நோய்கள் இல்லாத பயிர் சிறப்பாக வர வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஹியூமிக் அமிலத்தை நிறையா பயன்படுத்திருக்கீங்க, அதில் கந்தக சத்து இருக்குது. அது வந்து இந்த நுனிக்கருகள் வரும்ல, அது இல்லாமல் வர மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. சும்மா இதை செஞ்சு பாருங்கள், தைரியமாக செய்யுங்க, நம்பிக்கையாக செய்யுங்க, நல்லா வரும், நல்ல விலை கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.